புலர்காலையின் அமைதியும் பக்தியின் இனிமையும் ஞானத்தின் ஒளியும் ஒன்றாக சங்கமிக்கும் புனிதமான மாதங்களில் ஒன்று மார்கழி. அவ்வாறு அழைக்கப்படும் புனிதமான மார்கழி மாதம்தான் இன்று மனித மனதை உயர்த்தும் ஆன்மீக பயணத்திற்கு அழைப்பு விடுக்கிறது. அப்படிப்பட்ட மார்கழியின் அருளை நமக்கு சொல்லும் அரிய பொக்கிஷங்களாக திகழ்பவை ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை மற்றும் மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை. அதன்படி திருப்பாவை என்பது பக்தியின் பால் நம்மை இழுக்கும் இனிய அழைப்பு. திருவெம்பாவை என்பது ஞானத்தின் வழி நம்மை உயர்த்தும் ஆழ்ந்த உணர்வு. இவ்விரண்டு பாவை பாடல்களும் வெறும் பாடல்களாக மட்டுமன்றி வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஆன்மீக நூல்களாக, மனதை தூய்மைப்படுத்தும் அருள்மொழிகளாக விளங்குகின்றன. ஒவ்வொரு பாசுரமும் நம்மை நாமே நோக்கி பார்க்க செய்து இறைவனை அடைய வேண்டிய பாதையை எடுத்துரைக்கிறது. அப்படிப்பட்ட தெய்வீக பாடல்களையும் அவற்றின் உள்ளார்ந்த பொருளினை விளக்கும் விளக்க உரையையும் ஒருங்கிணைத்து மனம் மகிழவும் சிந்தனை செம்மை பெறவும் புதியதொரு ஆன்மீக அனுபவத்தில் லயித்து இறைவன் அருளோடு அனைவரையும் அன்புடன் வரவேற்று இன்றைய நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே மார்கழியின் ஆன்மீக இதயமாக திகழும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை என்ற இரு அரிய பாடல்களின் அனுபவத்திற்குள் அருளான பயணத்தில் பாடல்களை கேட்டு மகிழவும் விளக்கங்களை உணர்ந்து தெளியவும் மார்கழியின் அருள் நம் உள்ளத்தில் மலரவும் அமைதியுடனும் பக்தியுடனும் இணைந்து பயணிக்க அழைக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடிக்க இருப்பது ஆண்டாள் நாச்சியார் அருளிய புனிதமான திருப்பாவை பாடலினை. திருப்பாவை என்பது வெறும் பாடல் அல்ல, அது ஆண்டாள் தன் முழு பக்தியை இறைவனிடம் சமர்ப்பித்த ஒரு ஆன்மீக அழைப்பு. மார்கழி மாதத்தில் திருப்பாவை இசைத்து பாடப்படுவது இறை நினைவோடு நாளை தொடங்கும் உயரிய வழிபாடாக நம் பாரம்பரியத்தில் காலம் காலமாக இடம்பெற்றுள்ளது. இவைகள்தான் மனித மனங்களை ஈர்க்கவும் உள்ளத்தை தூய்மைப்படுத்தவும் பக்தியின் உணர்வால் எண்ணத்தை இறைவனை நோக்கி இழுத்துச் செல்லவும் உதவுகின்றன. ஆண்டாள் நாச்சியாரின் அருள் இந்த திருப்பாவை இசையின் வழியே நம் உள்ளங்களில் நிறைந்து மார்கழியின் புனிதம் நம் வாழ்வில் ஒளியாக பரவட்டும். வாருங்கள், இன்றைய நாளுக்கான பாடலினை கேட்டு வருவோம்.
உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வழியன். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வழியன். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வழியன். நந்த கோபாலன் மருமகளே ந பின்னார். நந்த கோபாலன் மருமகளே ந பின்னார். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். வந்தெங்கும் கோழி அழைத்தனக மாதவி. வந்தெங்கும் கோழி அழைத்தனக மாதவி. பந்தல் மேல் பல்கா கோயிலினங்கள் கூவின கான். பந்தா விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தா மறை கையா சீராவலை ஒளிப்ப. செந்தாமரை கையா சீராவலை ஒளிப்ப. வந்து திருவ மகிழ்ந்தேலோ எம்பாவாய். வந்து திருவ மகிழ்ந்தேலோ எம்பாவாய்.
அருள் தரும் மார்கழி என்ற இந்த தெய்வீக நிகழ்ச்சியின் வழியே இப்போது நாம் செவிமடுக்க இருப்பது கோதை நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடலின் ஆழ்ந்த விளக்கம். திருப்பாவை பாடல்கள் இசையாக கேட்கும்போது மனதை மகிழ்விப்பவை. ஆனால் அவற்றின் விளக்கம்தான் நம் உள்ளத்தை விழிப்பூட்டும் ஆன்மீக ஒளி. ஒவ்வொரு பாசுரமும் பக்தியின் வெளிப்பாடு மட்டுமல்ல, வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் பாடம். இவைகள்தான் இறைவனை அடைய வழிகாட்டும் ஆன்மீக சிந்தனையாகும். கோதை நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாடலின் சொல், பொருள், உள்ளார்ந்த கருத்து, அதன் ஆன்மீக ஆழம் மற்றும் இன்றைய வாழ்வோடு கொண்டுள்ள தொடர்பு என எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஆன்மீக சொற்பொழிவாளர் தெளிவாகவும் எளிமையாகவும் விளக்குகிறார். இந்த விளக்க உரை திருப்பாவை பாடலை இன்னும் ஆழமாக உணரவும் அதன் அருளை நம் சிந்தனையிலும் செயல்களிலும் பதியவும் நமக்கு வழிகாட்டும். எனவே இப்போது தொடங்கவிருக்கும் திருப்பாவை விளக்க உரையை ஒரு சாதாரண உரையாக கருதாமல் உள்ளத்தை திறக்கும் சாவியாக அமைதியுடனும் பக்தியுடனும் கேட்டு மகிழ இருக்கிறோம். கோதை நாச்சியாரின் அருள் இந்த விளக்கத்தின் வழியே நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஒளியாக பரவட்டும்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று பதினெட்டாவது பாசுரம். இந்த பதினெட்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் பாடிய பாசுரத்தின் இப்போது பார்க்கலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலங்கள் கூவினகான் பந்தார் விரலின் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நப்பின்னை மூலமாக கண்ணனை அடைய ஆண்டாள் முயற்சிக்கிறாள். நப்பின்னையை எழுப்புகிறாள். அந்த நப்பின்னையை எப்படி எழுப்புகிறாள்? உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், மதம் பிடித்த யானையை அடக்கக்கூடியவனும் மிகுந்த தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு கூப்பிடுறா. பெண்களுக்கு எப்போவுமே பிறந்த வீட்டு பாசம் அதிகம். எப்போவுமே பிறந்த வீட்டினுடைய பெருமையை பேசிக்கொள்வார்கள், பிறந்த வீட்டை பற்றி தான் சொல்வார்கள். ஆனால் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாள், அந்த பெண்ணை நப்பின்னையை பிறந்த வீட்டு சொல்லி சொல்லாமல் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னா என்கிறாள். அது எதை குறிக்கிறது என்றால், பெண்களுக்கு பிறந்த வீட்டு எவ்வளவு பெருமை வாய்த்ததாக இருந்ததாலும் பிறந்த வீட்டை விட புகுந்த வீடு மிகவும் முக்கியம் என்பதற்காக உணர்த்துவதற்காக நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், வாசனை உடைய கூந்தல், அந்த கூந்தலை உடைய நப்பின்னை பிராட்டியே வந்து கதவை திறவாய்.
கைவளை ஒலிக்கிறது. கைவளை ஒலிக்கிறது என்பதை முனிவர்களின் ஆசிகளாக கூட எடுத்துக்கொள்ளலாம். கைவளை ஒலிக்க வந்து கதவை திறப்பாயாக என்று நப்பின்னையை குறித்து ஆண்டாள் பாடுகின்றாள். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலங்கள் குவினகான் பந்தார் விரலி என்று பாடுகிறாள். குறுக்கத்தி மலர் என்பது மாதவி என்று சொல்லப்படுகிறது. மாதவி பூக்கள் படர்ந்த பந்தலின் மேல் உட்கார்ந்து குருவிகள் குயில்கள் பாடுகின்றன. எனவே பந்தாடும் விளையாட்டில் விருப்பமுள்ள நப்பின்னை பிராட்டியே, உனது மென்மையான க விரல்களை கொண்ட கைகளால் இந்த கதவை திறப்பாயாக, உறக்கம் களைவாயாக என்று கூறுகிறாள். உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. இது நப்பின்னை கிருஷ்ணனின் மனைவி, அங்கு படுத்து கொண்டிருக்கிறாள். ஆனால் ஆண்டாள் பாடுகிறாள் உன் மைத்துனன் பேர்பாடி என்று. இந்த அந்த காலத்தில் கணவனை மைத்துனன் என்று அழைப்பது இருந்தது போலும், மாமன் மகன் அத்தை மகன் ஆகியோரை மைத்துனன் என்று அழைப்பது இருந்தது போலும், ஆண்டாள் மைத்துனன் பேர்பாடி என்று கூறுவது இன்னொரு இடத்திலும் வருகிறது. வாரணமாயிரம் என்ற பாசுரம் உள்ளது. அது திருமண நிகழ்ச்சிகளை பற்றி பாசுரம். அதில் ஆண்டாள் மைத்துனன் நம்பி என்னை கைப்பற்ற கனா கண்டேன் தோழினான் என்று பாடுகிறாள். அதனால் அந்த மைத்துனன் என்ற வார்த்தை தவறாக எடுத்துக்கொள்ளப்படாமல் ஆண்டாளின் அந்த காலத்தில் மைத்துனன் என்ற பொருள் இருந்ததாக நமக்கு இந்த இடத்தில் புலப்படுகிறது. கணவனை உன் மைத்துனன் என்று ஆண்டாள் இந்த இடத்தில் அழைக்கின்றாள். கண்ணன் நப்பின்னை பிராட்டியை திருமணம் செய்து கொள்வதற்கு அவளது தந்தை வைத்த சவாலின்படி ஏழு மத யானைகளை அடக்கி ஏழு மத யானைகள் அளவு பலம் பொருந்திய எருதுகளை அடக்கி நப்பின்னையை மணந்து கொண்டார். ஆனால் நப்பின்னை மீது கண்ணனுக்கு அளவிலா காதல். இப்பாசுரத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவலும் உண்டு. ராமானுஜர் இப்பாசுரத்தை பாடிக்கொண்டே பிச்சை எடுக்க சென்றபோது நப்பின்னை ஓடி வந்து கதவை திறந்த அந்த வளையல் சத்தம் ஆண்டாள் பாடிய நப்பின்னை பாசுரம் போல் ராமானுஜருக்கு தோன்றியதாம். அவர் அதை பார்த்து ஒரு விதமாக மூர்ச்சையாகி விழுந்ததாக கூட சொல்வார்கள். இந்த விஷயத்தில் தற்போதைய தலைமுறைக்கான பாடங்களும் உள்ளது. இன்றைய தலைமுறைக்கு இந்த பாசுரம் ஒரு மத்தியஸ்தம், மீடியேஷன், பரிந்துரை என்றவற்றை கூட குறிக்கின்றது. கண்ணனிடம் நப்பின்னையை பரிந்துரை செய்வதற்காக ஆண்டாள் அனுப்புகிறாள். நப்பின்னை பிராட்டியே எழுந்திரு, கண்ணனிடம் சொல், அவனை எழுப்பி கொண்டு வா, எங்கள் அவளை குறித்து நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஆசி வழங்குவதற்காக அவனை எழுந்து எங்களிடம் வரச்சொல் என்று நப்பின்னை மூலமாக பேசுகிறாள். இது நமக்கு எந்த ஒரு வேலையை நடப்பதற்கும் ஒரு மத்தியஸ்தம், மீடியேட்டர் நமக்கு தேவைப்படுகிறது நமது வாழ்க்கையிலும் என்பதை குறிக்கின்றது. உந்து மதகளிற்றின் பாசுரம் நப்பின்னை பிராட்டியை முன்னிலைப்படுத்துகிறது. அதன் மூலம் பெண்ணின் பெருமையையும் கருணையையும் உலகிற்கு பறைசாற்றுகிறது. இறைவனின் அருளை பெற பக்தியோடு மட்டும் போதாது, தாயாரின் அருளும் வேண்டும் என்பதை இது இந்த பாசுரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. தாயாரின் மூலமாக பெருமாளை சேவித்தால் நமக்கு நல்லது எல்லாம் நடக்கும் என்பதை இந்த பாசுரத்தின் மூலம் ஆண்டாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறாள். சீரார் வளையொலிப்ப இந்த சத்தம் ஆச்சாரியர்களின் உபதேசங்கள் நம்முடைய செவிகளில் வளையல் ஓசை போல் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கேட்டுக்கொண்டே இருக்குமானால் அது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதை ஆண்டாள் இந்த பாடலில் தெளிவுபடுத்துகிறாள்.